தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரும் தேதி ஏப்ரல் 12. பஞ்சபட்சி புத்தகம் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தயாராகிவிட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நமது சென்னை அலுவலகத்திலும், எப்போது வேண்டுமானாலும் திருப்பூர் அலுவலகத்திலும் கொரியர் கட்டணம் இல்லாமல் 220 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அருமையான வியாழக்கிழமை குருநாள். எல்லாரும் வர வர நிறைய மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டிங்க. தனித்தனியாக என்னை வாழ்த்துங்க வாழ்த்துங்கன்னு. முடியல. ஏன்னா தனித்தனியாக ஒரு மெசேஜுக்கும் பதில் சொல்ல முடிஞ்சால் நான் ஏன் இப்படி இருக்கேன்? 50 மெசேஜ் 100 மெசேஜ் அனுப்பிச்சிடுறீங்க, என்னால் தனியாக முடியல. வியாழக்கிழமை ஆகிட்டாலே கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னப்பா நிறைய மெசேஜ் அனுப்புறீங்கன்ட்டு. நீங்கள் அனுப்புகிற நான் தப்பு சொல்ல, ரிப்ளை பண்ணலன்னா நீங்கள் தான் நினச்சிப்பீங்க. அதனால் ரிப்ளை பண்ணலன்னா கூட நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நீங்கள் எல்லாரும் என்னுடைய ஆசீர்வாதம் பெற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ என் அப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக. என் குருநாதர் தம்பிரான் சிவவாக்கியர் அவர்களும் அருள் புரிவாராக. அன்பர்களே, 3/4/2025 அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் 20ஆம் நாள். பங்குனி மாதத்தில் பல ஊர்களில் திருவிழா நடக்கும். ஸோ அந்த மாதிரி திருவிழாக்கெல்லாம் போய் கலந்துக்கணும்னு ரொம்ப விருப்பம்தான். பட் ஆனால் முடிய மாட்டேங்குது. வரக்கூடிய 10ஆம் தேதி அன்று கோபியில் இருக்கக்கூடிய பாபா ஆலயத்துக்கு மதியம் சொற்பொழிவாற்றுறதுக்கு வர இருக்கிறேன். அங்கே வந்து நம்மளை கூப்பிட்டுருக்குறாங்க. திரு கே.ஏ. செங்கோட்டையன் அவர்களுடைய தலைமையில் அந்த விழா நடக்க இருக்கிறது. அந்த விழாவில் சிறப்பு சொற்பொழிவாற்றுவதற்காக நம்மை அழைத்திருக்கிறார்கள். நம்ம மீது மிகவும் அன்பு வைத்திருக்கக்கூடிய அன்பர்கள், நம்ம மேலே ரொம்ப பாசம் உங்களுக்கு. ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பத்திரிகையை போட்டு நம்ம ஃபோட்டோவை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10,000 பத்திரிகை எடுத்திருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு 10ஆம் தேதி காலையில் 9:30 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே கோயிலுக்கு வந்துடுவேன். கோயில் லொக்கேஷன் நீங்கள் வந்து பிரவீனுக்கு கூப்பிட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய பத்திரிகைகளை பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லோரும் வாருங்கள், ஒன்றாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் சந்திப்போம். மகிழ்ச்சியாக பாபா அவர்களுக்கு மகா அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. நானே அபிஷேகம் செய்ய இருக்கிறேன். அன்பர் ரொம்ப விரும்பி கேட்டுக்கிட்டாங்க, நீங்களே அபிஷேகம் செஞ்சு கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அபிஷேகத்தையும் முன்னின்று நடத்தி பொதுமக்களுக்கு சொற்பொழிவாற்றி மதியம் அன்னதானம் செய்து வரக்கூடிய அனைவருக்குமே அங்கே ஆசீர்வாதம் செய்து நம்ம மகாலட்சுமியின் காணிக்கையாக நாணயங்கள் தர இருக்கிறோம். அதை கொண்டு போய் வீட்டில் வச்சா ரொம்ப நல்ல பண வளகம், செல்வ வளம் பெருகும். வாருங்கள், கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒன்றாக சந்திப்போம். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 4 மணி வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. பிற்பகல் 12:32 வரைக்கும் ரோகிணி, அதன் பின்பு மிருகசீரிசம். காலை 7:45 வரைக்கும் ஆயுஷ்மான் naamayogam இருக்கிறது.
ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதிகாலை 4 மணி வரைக்கும் பாலவகரணம். அதன் பின்பு மாலை 3:53 வரைக்கும் கௌலவ karanam, பின்பு தைத்துளை karanam. சுதந்திர போராட்ட வீராங்கனை மணிப்பெண் பட்டேல் அவருடைய பிறந்த தினம். மராத்திய மாமன்னன் சத்ரபதி சிவாஜி அவருடைய நினைவு நாள். உண்மையிலே அன்பர்களே, சத்ரபதி சிவாஜியை பற்றி ஒரு படம் எடுத்திருந்தாங்க. அந்த படத்துக்கு போய் பெங்களூரில் போகலான்னு சொல்லிட்டு நம்ம சிவா வந்து வித்தியாசமான ஒரு தேட்டருக்கு நம்மளை கூட்டிகிட்டு போனார். அந்த படத்தில் ஏதோ சிவாஜி அதை செய்கிறார் இதை செய்கிறான்னு பார்த்தா அந்த ஆளை எத்தனை கொடுமை பண்ணான்னு அந்த கடைசியில் அந்த காட்சியில் ரத்த கண்ணீர் வந்துருச்சு. ஒரு அப்படியே நகத்தை பிடுங்கி பல்ல பிடுங்கி நாக்கை அறுத்து ஒருத்தனை எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணியிருக்காங்க. சிவாஜி வந்து சித்திரவதைப்பட்டார்னு நான் எங்கேயுமே படிக்கல. சிவாஜி வந்தார், சிவாஜி கண்ட ராஜ்யம் அப்படி இப்படின்னு நம்ம அவங்க புகழையே பேசிட்டு போயிட்டோம் இல்லையா. அந்த படம் இப்போ அது இடமே ஹிந்தியில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், தமிழில் கிடையாது. அதனால் தமிழ்நாட்டில் அது ஓடுதா இல்லையான்னு எனக்கு தெரில. தமிழ்நாட்டிலையும் வந்திருக்கோம், ஹிந்தியில் இருந்ததுனால நிறைய பேர் அதை போய் பார்த்துருக்க மாட்டீங்க. பட் அது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு முறை போய் பாருங்கள். உண்மையிலேயே ஒரு மாவீரன் எப்படியெல்லாம் சிரமப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வேறு லெவலில் இருக்கும். சிவாஜியோட வாழ்க்கை வரலாறு. எனக்கு ஹிந்தி தெரியாது, ஆனாலும் அந்த உணர்வுகள் எனக்கு புரிஞ்சுது. எனக்கு ஹிந்தி தெரியாது உண்மையிலேயே. ஹிந்தியில் யாராவது பேசுனா நான் வாய வாய தான் பார்ப்பேன். அதனால் எனக்கு ஹிந்தி புரியாதுன்னு நான் போகும்போதே சொன்னேன், நமக்கு தான் ஹிந்தியே தெரியாது சிவா, நம்ம எப்படி ஹிந்தியில் போய் படம் பார்க்குறது அப்படின்ட்டு. அப்புறம் சப்டைட்டில்லாம் போடுவாங்க ஜீன்னு கூட்டிகிட்டு போனார். பட் அங்கே போய் அவங்க சப்டைட்டிலும் நம்ம பார்க்கல, அவங்க அந்த அந்த உணர்வுகள் மட்டும் அவங்க என்ன சொல்ல, அது அது அந்த கடைசி சீன்லாம் நீங்கள் மொழியே தேவையில்லை, அவ்வளவு உருக்கமாக நெஞ்ச உருக்கிருச்சு. நீங்கள் சத்ரபதி சிவாஜி படத்து பேர் வந்து சாவான்னு நினைக்கிறேன். சாவா அப்படின்னா மரணம் இல்லாதவன் நினைக்கிறேன். ஸோ சத்ரபதி சிவாஜியோட செல்ல பேர். நீங்கள் வந்து அந்த சாவா படத்தை ஒரு முறை பாருங்கள். நீங்கள் வந்து அவர் எவ்வளோ சிரமப்பட்டிருக்காருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதான் விஷயம். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை.
காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில், 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.